வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே, இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டீ ஃபேக்ட்ரி இருக்கிறோம். அங்கேருந்து ஊட்டியை பாருங்கள். இதுதான் ஊட்டியோட டவுன். ஃபுல்லாக பாருங்கள். ஊட்டி சுற்றி பார்க்கலாம், கஷ்டப்படாதீங்க. மொத்தத்தையுமே இந்த வீடியோலேயே காட்டிடுறேன் பாருங்கள். இவ்வளோ தான் ஊட்டி. எவ்வளோ வீடு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அந்த லாஸ்ட்டு தெரியுது, அதுதான் பிரைடு பூங்கா, பொட்டானிக்கல் கார்டன். எல்லாத்தையும் இருக்கிறதா பார்த்துங்க நண்பர்களே. மொத்தம் வீடாயிடுச்சு. விளையாடுற கிரவுண்ட் இருக்குது பாருங்கள், கிரிக்கெட் கிரவுண்ட். ஃபுல்லாக எல்லாம் மொத்தம் பார்த்தீங்கன்னா பில்டிங் ஆகிடுச்சு. ஒரு பத்து பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்ற ஃபோட்டோ ஒன்று இருக்குது, அதை வச்சு பார்க்கணும் எவ்வளோ வீடு இங்கே அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தா தெரியும். மொத்தம் பில்டிங்காக மலை ஃபுல்லாக பில்டிங் ஆகிடுச்சு. வெயில் கம்மி தான், பனிமூட்டம் வந்துடுச்சு. இது டீ ஃபேக்ட்ரி ஊட்டி, ஊட்டியோட டீ ஃபேக்ட்ரி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டீ தூள் எப்படி வந்து அரைக்கிறாங்க அப்படின்றது லைவாக பார்க்கலாம் வந்தீங்கன்னா. இதெல்லாம் கேம், பசங்க விளையாடுறதுக்கு கேம் பாருங்கள். அந்த ரோப்பில் போகிற கேமு எல்லாமே தனித்தனி காசு வாங்குறாங்க இதுக்கு. ஆனால் நல்லா தான் இருக்கும். பாருங்கப்பா, அங்கேருந்து தொங்க போகிறாங்க பாருங்கள். கொடி ஆட்டிட்டாரு பாருங்க. அதை போகிறாங்க பாருங்கள் ரெண்டு பேர். அவ்வளோதான்.
சார் வேலை பார்க்குறவர் இல்லை,
ஆ,
இது அது ஒரு
அது ஒரு கேம்.
அது ஒரு கேம் தானா?
நான் அழகா இந்த பிள்ளை பாரு, ஒத்தியில போறேன் மாமா.
ஏ சூப்பராக இருக்குது. இது நல்லா இருக்கும். இது இது பயமெல்லாம் போகலாம். சைக்கிள் தான் பயமா இருக்கும். இது ஆடும் மேலே.
உனக்கு ஞாபகம் இருக்கா தக்ஷேஷ் போனது? இப்ப காமிச்சேன் உனக்கு வீடியோ காமிக்கலையோ?
நான் வீடு வந்தேன்.
ஏன் இந்த பிள்ளைக்கு பில்லு அதிகம்ப்பா.
இந்த மேடு இருக்குல்ல.
போயிட்டான் போயிட்டான். நாங்க வீடியோ எடுப்போம், போங்க. ஓ, அவன் தான் கூட இருக்கான்ல.
நான் இருப்பேன் தனியாக வரப்போறேன்.
வரமாட்டேங்கிறான்.
சரி வாரியா? நான் போகிறேன். நான் வரேன்ட்டேன்.
நீ போறியா?
நான் போகிறேன்.
எது ஜிப்லைனரா? மாமா நீ
சரியாப்பா, ரெண்டும் சிப்ளின் போவோம். என்ன சொல்லுது?
வெயிட்லாம்.